கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் பெருமகிழ்ச்சியான அறிவிப்பை கொண்டாடுகின்ற நாள் இன்று. இதை பெருவிழாவாக திருச்சபையானது கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் முதல் நிலை விழாவிலே இது இடம்பெறுவது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு இயேசுவினுடைய பிறப்பின் அறிவிப்பு என்பது முதல் நிகழ்வாக தொடங்குகிறது. ஆண்டவருடைய இயேசு பிறப்பு என்பது பிறப்பிற்கு முன்பாகவே அவருடைய கருத்தரிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. காரணம், இயேசு குழந்தையாக மனு உடல் எடுத்து தாயினுடைய வயிற்றிலே கருவாக உருவாகிய அந்த தருணம்தான் மீட்பின் தொடக்கமாக கருதப்படுகிறது. அந்த தொடக்கம் என்ற ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, கடவுள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த மீட்பு திட்டத்தின்படி மனுக்குலத்தை மீட்க வேண்டும் என்பதற்காக ஒரு முன் அறிவிப்பை செய்கின்றார். இதைத்தான் முதல் வாசகத்திலே நாம் கேட்டோம். கடவுளிடம் ஒரு அடையாளம் கேள் என்று ஆகாஸ் மன்னனிடம் கேட்டபொழுது, ஆண்டவரை நான் சோதிக்க மாட்டேன் என்று அவன் சொல்ல, ஆண்டவராகவே அவனுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கின்றார். கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்று சொல்லி அந்த இறைவாக்கு இதோ இந்த ஒரு நிகழ்ச்சியிலே முதலிலே நிறைவுறுவதை பார்க்கின்றோம். எனவே இறை திட்டம் என்பது மனுக்குலம் மீட்பின் வழியாக இறைவன் அவர்களை ஒப்புரவாக்குகின்ற இந்த ஒரு நிகழ்வு முதலிலே இந்த நிகழ்ச்சியிலே இடம்பெறுவதை பார்க்கின்றோம். வானதூதர் மரியாவுக்கு தோன்றி என்ற அந்த வார்த்தைகள், ஏன் வானதூதர் மரியாவுக்கு தோன்ற வேண்டும்? மரியா வழியாகத்தான் இந்த மனுக்குலத்தின் மீட்பர் பிறக்க இருக்கின்றார். எனவே கடவுளும் மனிதனும் என்ற முறையிலே இறைவனே தனது திட்டத்தை நிறைவேற்ற மனிதனுடைய சம்மதத்தையும் மனிதனுடைய ஒரு ஏற்பு தன்மையையும் எதிர்பார்க்கின்றார். எனவே மரியாவிடம் வானதூதரை அனுப்பி அவரை வாழ்த்தி இந்த ஒரு மீட்பின் பணிக்கு ஒத்துழைக்க அன்னை மரியாவை கேட்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, கடவுள் இந்த உலகத்தை மனிதர்கள் வழியாகவே, மனிதன் என்ற அந்த ஒத்துழைப்பின் வழியாகவே மீட்க வேண்டும் என்று திருவுளம் கொள்கிறார். எனவே தான் புனித அகுஸ்தினார் சொல்கின்றார், உன்னை அன்றி உன்னை படைத்த கடவுள் உன்னை அன்றி உன்னை மீட்கவே முடியாது. The God who created you without you cannot save you without you.
உன்னையன்றி உன்னை படைத்த கடவுள் உன்னையன்றி உன்னை மீட்க முடியாது என்று சொல்கின்றார். அந்த வகையிலே தான் அன்னை மரியாவினுடைய ஒத்துழைப்பையும் அவருடைய ஏற்புடைய தன்மையையும் ஆண்டவரை எதிர்பார்த்துத்தான் வானதூதர் மரியாவுக்கு தோன்றி மங்கள செய்தியை சொல்கின்றார். இறுதியாக பாருங்கள், அன்னை மரியா இதை ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய வார்த்தைகளை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நான் ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். நான் ஆண்டவருடைய அடிமை, நான் அப்படியே செய்கிறேன் என்று அவர் சொல்லவில்லை. மாறாக எனக்கு அது நிகழட்டும், உம்முடைய வாக்கின்படியே அது என்னில் நிறைவேறட்டும், நான் அதற்கு தயாராக இருக்கின்றேன். தன்னை முன்னிலைப்படுத்தாமல் தன் வழியாக இந்த திட்டம் நிறைவேற தான் முன் வருவதாக அன்னை மரியா சொல்கின்றார். இறைவன் செயலாற்றுகிறார், கடவுள்தான் கொடுக்கிறார். இந்த குழந்தையை கூட கடவுளின் அருளால், தூய ஆவியாரின் வல்லமையால் தான் மாதா அன்னை மரியா கருவுற்று பெற்றெடுக்கின்றாள் என்று சொன்னால், அன்னை மரியா இது ஒரு வழியாகவும் ஒரு வாய்க்காலாகவும் ஒரு கருவியாகவும் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறார் என்பது அவருக்கு தெளிவான தெரிந்த ஒன்று. எனவே தான் உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும், என்னில் அது நிறைவேறட்டும் என்று சொல்லி அன்னை மரியா தன்னையே அர்ப்பணிக்கின்றார், தன்னையே காணிக்கை ஆக்குகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று கருத்தையும் நம்முடைய உள்ளத்திலே நிறுத்திக் கொள்வோம். முதலிலே இறை திட்டம் என்பது, இறை வாக்கு என்பது இந்த மீட்புக்காக முன்னறிவிக்கப்படுகிறது. இந்த ஒரு இறை வாக்கு மனிதனுடைய ஒத்துழைப்போடு இருக்க வேண்டும். இன்றைக்கும் அந்த ஒத்துழைப்பு இல்லை என்றால் நாம் மீட்பை பெற்றுக்கொள்ள முடியாது. மூன்றாவது, தூய ஆவி உன்மீது வருகின்ற அந்த நிகழ்வு என்னில் நிறைவேறட்டும் என்று நம்மையே முன்னிலைப்படுத்தாமல் இறைவனுக்கு நம்மை அடிமையாக்குகின்ற பொழுது நாம் இறைவனுடைய மீட்பையும் முழுமையாக பெற்றுக்கொள்கிறோம் என்ற வகையிலே இந்த நற்செய்தி நமக்கு சொல்கிறது. எனவே ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழா என்பது நமது மீட்பின் தொடக்கமாக அமைந்திருப்பதனால் ஆண்டவருடைய அருள் வேண்டுவோம். அவர் நம்மில் என்றும் இருக்க, அவருடைய ஆசீர் நமக்கு கிடைக்க இந்த திருப்பலியின் வழியாக அருள் பெற்றவர்களாக வாழ அருள் வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.